ஓம் சாந்தி. रूहानी रॉयल्टी और प्योरिटी की पर्सनालिटी धारण करो. ஆன்மீக ராயல் தன்மையையும் தூய்மை தன்மையின் பர்சனாலிட்டியையும் தாரணை செய்யுங்கள். जैसे दुनिया की रॉयल आत्माएं कभी छोटी छोटी बातों में, छोटी चीज़ों में अपनी बुद्धि व समय नहीं देती, देखते भी नहीं देखती, सुनते भी नहीं सुनती। ऐसे आप रूहानी रॉयल आत्माएं किसी भी आत्मा की छोटी छोटी बातों में जो रॉयल नहीं हैं, उनमें अपनी बुद्धि व समय नहीं दे सकते। இவ்வுலகில் ராயலான ஆத்மாக்கள் ஒருபோதும் சின்ன சின்ன விஷயங்களில், சின்ன பொருட்களில் தனது புத்தி மற்றும் நேரத்தை கொடுப்பதில்லை. பார்த்தாலும் பார்க்க மாட்டார்கள், கேட்டாலும் கேட்க மாட்டார்கள். அப்படி நீங்கள் கூட ஆன்மீக ராயல் தன்மை நிறைந்த ஆத்மாக்கள் எந்த ஒரு ஆத்மாவின் சின்ன சின்ன விஷயங்களில், எது ராயலான விஷயங்கள் இல்லையோ அவற்றில் புத்தியையும் நேரத்தையும் ஈடுபடுத்தலாகாது. रूहानी रॉयल आत्माओं के मुख से कभी व्यर्थ व साधारण बोल भी नहीं निकल सकते. ஆன்மீக ராயல் தன்மை நிறைந்த ஆத்மாக்களின் வாயிலிருந்து ஒருபோதும் வீணான மற்றும் சாதாரணமான வார்த்தைகள் கூட வெளிப்படக்கூடாது. ஓம் சாந்தி.